ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அலகு செவன் ரிவிஷன் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். நம்ம அலகு செவன்லேருந்து அலகு ஒன்று ரிவிஷன் பண்ணலாம் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அலகு செவனில் ஃபைனல் வீடியோ. இதுக்கு முன்னாடி ஆ கிட்டத்தட்ட ஒரு ஏழு வீடியோ கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஏழு வீடியோவில் வந்து நம்ம திருக்குறள்லேருந்து தமிழ் சான்றோர்கள் லாஸ்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வீடியோ கொடுத்துருக்கோம். இதோட சேர்த்து எட்டு வீடியோ. இந்த எட்டு வீடியோலுமே எல்லாரை பற்றியும் நம்ம ரிவிஷன் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி, வேலுநாச்சியார், கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழொலி, கி. வா ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர் இவங்க பற்றின முக்கியமான விஷயங்கள், தென் வந்து இவங்களை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க அந்த கொஷின். தென் வந்து இதெல்லாம் தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படலாம், ஒரு கெஸ்ஸிங் இருக்கும்ல, நமக்கே தெரியும் இதெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு கேட்கலாம் அப்படின்ற very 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 important question மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அன்னெசரி கொஷினே கிடையாது. அதாவது நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, படிச்சுட்டு இதை பார்க்கும்போது உங்களுக்கு எதனா மிஸ் பண்ணியிருந்தா கூட அது இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இதை நீங்கள் பார்க்கும்போது அது இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சுக்கணும், மைண்டில் வச்சுக்கணுன்ற ஒரு தாட் இருக்கும், ஒரு ரிவிஷன் பண்ண ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் வேணும்னா அதை ரிவிஷன் வீடியோவாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நாலு ஆப்ஷன் இருக்கிறதுனால வாய்ஸை மியூட் பண்ணிவிட்டு டெஸ்ட் மாதிரி கூட நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ரிவிஷன் வீடியோவில் இன்றைக்கி நம்ம அலகு செவன் ஃபினிஷ் பண்ண போகிறோம். அடுத்து நான் அலகு சிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? Day by day revision video வந்து தமிழுக்கும் கொடுத்துட்ருக்கேன். டெஸ்ட்டும் வந்து இருபது நாள் இருபது டெஸ்ட் வந்து நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. பிடிஎஃப் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். அதோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ மட்டும் யூடியூப்பில் இருக்குது. ஒவ்வொரு வீடியோ கீழே நிறைய சப்ஸ்கிரைபர் வரீங்க, அவங்களுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய ஸ்டூடெண்ட் எப்பயும் போல் நீங்கள் அந்த ஒன் ஆர் டூ செகண்ட் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாகவே வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இப்போது முதல் வினா பார்க்கலாம். இதனால் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃபுல்லாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து ஃபுல் கண்டென்ட்டும் உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் நீங்கள் படிக்காத விஷயங்கள் கூட இதில் வந்து புதுசாக இருக்கலாம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் வினா, குன்றக்குடி அடிகளால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? மேக்சிமம் வந்து இந்த சின்ன சின்ன எழுத்துக்கள் வர இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஹரிசாண்டலாக வச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் குவாலிட்டியும் வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஹை ஹை பிக்சர் குவாலிட்டியில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு வியூ இருக்கும். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன் அவர்களுக்கு. ஆட்சிக்கு அஞ்சாமல் எவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞனாவான். ஆட்சிக்கு அஞ்சாமல் எவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டிற்கு மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞனாவான் என பாடியவன் முடியரசன் அவர்கள்.
கீழ்கண்டவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது? கீழ்கண்டவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது? பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம் இது எல்லாமே முடியரசன் அவர்கள் எழுதின நூல்கள். காவியம் என்பது இவர் எழுதாத ஒரு நூல். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம். தமிழக அரசன் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. கவிஞர் முடியரசன் எழுதாத நூல். கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் தேன்மழை. தேன்மழை வந்து பார்த்திங்கன்னா சுரதா அவர்களுடைய நூல். காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி இது எல்லாமே முடியரசன் அவர்களுடைய நூல். காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர். காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் முடியரசன் அவர்கள். இது ஞாபகம் வச்சுங்க, காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளி. குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு பட்டம் பெற்றவர் முடியரசன். ரிப்பீட் ஆகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. முடியரசன் இயற்றாத நூல். இந்த நூலும் இந்த கொஷினும் ரிப்பீட் ஆகுது. ஆனால் இங்கே ஆப்ஷனில் கொடுக்குற நூல் மட்டும்தான் வேறுபடுது. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இந்த மூணுமே நீங்கள் மறக்கக்கூடாது. பூங்கொடி, காவியப்பாவை. காவியாவும் ஒரு பெண்ணோட பேர் தான், பூங்கொடியும் ஒரு பெண்ணோட பேர் தான். அப்போ பெண்கள் வந்து வீரமாக இருந்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூங்கொடியும் காவியாவும் வீரமாக இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா முடியரசனோட நூல் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். முடியரசன் இருக்கும்போது அதில் ஷார்ட்கட்டாக முடி எடுத்துக்கோங்க. முடி நீளமாக யாருக்கு இருக்கும்? பெண்கள் இருக்கும். அதனால் வந்து முடியரசன். அந்த ஆசிரியருக்கும் நூலுக்கும் வந்து சம்மந்தப்படுத்தி நீங்கள் ஷார்ட்கட் வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மறக்காது. தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. இதுவும் வந்து ரிப்பீட்டட் ஆகுது. ஓகேங்களா? இந்த தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் பூங்கொடியும் ரிப்பீட் ஆகுது. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்படவர் பெற்றவர் முடியரசன் அவர்கள். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன் அவர்கள். காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான். காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான்னு சொன்னவர் முடியரசன். இவருடைய பாடலில் இதில் என்ன சொல்லியிருப்பார்னா, யாரெல்லாம் வந்து கவிஞன் அல்லான், யார் கவிஞன் ஆவான்னு சொல்லிட்டு பாடல் எழுதியிருப்பார் முடியரசன். அடுத்து பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல். பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல் இயேசு காவியம், தைப்பாவை, திருக்கை வழக்கம், கள்ளக்குடி. இதில் கண்ணதாசன் அவர்கள் எழுதாத நூல் ஆன்சர் ஆப்ஷன் பி திருக்கை வழக்கம் வந்து இவருடைய நூல் கிடையாது. இயேசு காவியம், தைப்பாவை, கள்ளக்குடி இது எல்லாமே கண்ணதாசனுடைய நூல். கண்ணதாசனை பற்றின கொஷின் வந்து நிறைய அரைஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்ணதாசன நூல்கள் வந்து தெரிஞ்சவங்க, என்னென்ன நூல் இருக்குதுன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
கீழ்கண்டவர் கீழ்வருவனவற்றில் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல்? ஆயிரந்தீவு அங்கையர்கண்ணி, மாங்கனி, கொய்யாக்கனி, ராஜதண்டனை. இதில் கொய்யாக்கனி என்பது பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல். இன்னொன்று கேட்க மறந்துட்டேன், திருக்கை வழக்கம் யார் எழுதின நூல்? ஓகேங்களா? ஞாபகம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். கொய்யாக்கனி வந்து பெருஞ்சித்திரனார் எழுதின நூல். ராசதண்டனை என்ற நாடகத்தை படைத்தவர் கண்ணதாசன். ராசன ராசதண்டனை இந்த நாடகத்தை படைத்தவர் கண்ணதாசன். பொருந்தா ஒன்றை தேர்க. கண்ணதாசன் பாடல்கள் பொருந்தா ஒன்றை வந்து தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. ஆப்ஷன் பி தான் பொருந்தாதது. முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, இது வந்து கண்ணதாசன் பாடல். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, இதுவும் கண்ணதாசன் பாடல். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசன் பாடல். இதில் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா என்பது இவருடையது கிடையாது. முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ சி சின்ன பயலே நாற்பத்தி ஒ சாரிங்க என்ன ஆன்சர் சொன்னேன்? பி தான் சொன்னேன். ஓகேங்களா? பி தான் இவருடைய பாடல் கிடையாது. சின்ன பயலே சின்ன பயலே சேதிகளிடா என்பது இவருடைய பாடல் கிடையாது. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அதோ அந்த பறவை போல், முத்தான முத்தல்லவோ இவருடைய பாடல்கள். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் குயில். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் குயில். தென்றல், முல்லை, தமிழ் மலர் இதிலெல்லாம் வந்து அவர் பணியாற்றியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற இவருடைய புதினம் வந்து சேரமான் காதலி. இந்த புதினம்ன்றது முக்கியம். நாடகமா, புதினமா, கவிதையா, இல்லை காப்பியமா, இதெல்லாம் கேட்பாங்க. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் சேரமான் காதலி. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். இனிய நாடகம் அங்கே புதினம் வந்து சேரமான் காதலி, இனிய நாடகம் வந்து என்னன்னு கேட்குறாங்க, ராசதண்டனை. மாங்கனி, அங்கையர்கண்ணி, ஆயிரம் தீவு இது எல்லாமே அவருடைய நூல் தான். ஆனால் இனிய நாடகம் ராசதண்டனை. அடுத்து கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம். கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பெற்றது சேரமான் காதலி. இதுதான் நான் நீங்கள் மறக்கவே கூடாது. கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை. கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என கவிதையை பாடியவர் கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு சொன்னவர் கண்ணதாசன் அவர்கள். கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் இப்போதான் பார்த்தோம், கண்ணதாசன் அவர்கள். கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகதமி சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிஞர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அது நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். ஏசு காவியம் பாடியவர். ஏசு காவியம் பாடியவர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசன்.
இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. நதிவெல்லாம் காய்ந்துவிட்டால் அது நதி செய்த குற்றம் இல்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர். இது ஒரு ஃபேமஸான பாடல் தான். ஓகேங்களா? கண்ணதாசன். அடுத்து கண்ணதாசனை பற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா நாம் வந்து பார்த்திங்கன்னா தாராபாரதி பற்றி நம்ம பார்க்கலாம். தாராபாரதி அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இவ்வடிகள் வந்து இடம்பெறும் பாடலை பாடியவர். இடம்பெறும் பாடலை பாடியவர். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள பாடல் வரியை இயற்றியவர் வந்து தாராபாரதி அவர்கள். இவர் வந்து நல்ல நம்மள அப்படியே வந்து உணர்ச்சி பொங்க அப்படியே எழுதியிருப்பார். அவர் பாடின பாடல் நம்ம படித்தோம்னா அப்படியே நமக்கு வந்து எந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த வேலையை செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு இவருடைய பாடல்கள் இருக்கும். திண்ணையை இடித்து தெருவாக்கு அந்த சாங்லாம் வந்து ப ஓல்டு புக்கு, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இவ்வடிகளை இடம்பெறும் பாடலை பாடியவர் தாராபாரதி. விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் தாராபாரதி. விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் தாராபாரதி. பின்வருவனவற்றில் தாராபாரதி எழுதாத நூல். இதில் வந்து புதிய விடியல், விரல் நுனி வெளிச்சங்கள், இது எங்கள் கிழக்கு, இது எல்லாமே தாராபாரதியுடைய நூல்கள் தான். இருண்ட வீடு வந்து இவருடைய நூல் கிடையாது, பாரதிதாசன் அவருடைய நூல். தாராபாரதி எழுதாத நூல் இருண்ட வீடு, இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல், விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் தாராபாரதி நூல். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். இதில் ஒரு நாலு கொஷின் தான் இவரை பற்றி பார்த்துருப்போம். ஏன்னா இந்த நாலு கொஷினுமே வந்து நிறைய டைம் ரிப்பீட்டடாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம தாராபாரதி பற்றி பார்த்துட்டோம், கண்ணதாசன் பற்றி பார்த்துட்டோம், முடியரசன் பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயிதே மில்லத் பற்றி பார்க்கலாம். காயிதே மில்லத் பற்றி ஒரே ஒரு கொஷின் மட்டும்தான் ரிப்பீட்டட் ஆகுது. ஒரே ஒரு கொஷின் தான் ரிப்பீட்டட் ஆகுது. மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்குட முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத்து. மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்குடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் காயிதே மில்லத். இந்த ஒரு கொஷின் தான் வந்து நிறைய டைம் ரிப்பீட்டட் ஆயிருக்கு. இவரை பற்றின விஷயங்கள் கொஞ்சம் பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? என்னடா ஒரு கொஷின் தான் பார்த்துருக்கோம்னு நினைக்காதீங்க. பின்னாடி அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட முக்கியமான விஷயங்கள் மட்டும் நூல்வெளி மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து ரிப்பீட்டடாக கொஷின் ரெண்டு மூணு கொஷினே வந்து கேட்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் கேட்ட கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கொஷின் தான் நிறைய டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. ஒரு அஞ்சாறு டைம் மேலே அஞ்சு கொஷின் பேப்பரில் இதையே ரிப்பீட் ஆயிருக்கு. அதனால் அந்த ஒரு கொஷின் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்டப்பெயர் மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதெல்லாம் நீங்கள் படிக்கிறதுக்கு அவர் பேர் படிக்கும்போதே மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னு படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக ஞாபகம் இருக்கும். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த ரெ இந்த கொஷின் தான் வந்து இவரை பற்றி அதிக டைம் வந்து ரிப்பீட் ஆகுது. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? அப்புறமா வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பட்டப்பெயர். இந்த கொஷின் ரிப்பீட் ஆகுது. அடுத்து உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையுள்ளா ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு பாக்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா வேலு நாச்சியார் அவர்கள் பற்றி பார்க்கலாம். பொருத்தமான தொடரை தேர்வு செய்க. கொஷின் நம்பர் வந்து இருக்காது, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து அங்கங்கே இருந்தது, ஓகேங்களா? அங்கங்கே இருக்குது இவங்களை பற்றின கண்டென்ட்டு. அதனால் வந்து நம்பர்லாம் உங்களுக்கு நான் ஆர்டராக போடல. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொஷின் தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் பற்றி ஒரு ஒரு சில இதில் வந்து ஒன்று ரெண்டு கொஷின் தான் இருந்தது. மீதி எல்லாம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொஷின் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். வேலு நாச்சியார் என்பவர் யார்? வேலு நாச்சியார் என்பவர் யார்? ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண். ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண். சொக்கநாத நாயக்கரின் மனைவி கிடையாது, ஏன்னா முத்து மடுகநாதர் மனைவி. தென்னாட்டின் ஜான்சி ராணி. இவங்கள தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு வந்து சொல்லுவாங்களா? இவங்கள தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண் அது. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலு நாச்சியார். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலு நாச்சியார். முதல் கொஷினில் இந்த ரெண்டு ஆப்ஷனுமே I think match ஆகும். ஆங்கிலேயரை எதிர்த்த பெண் தென்னாட்டின் ஜான்சி ராணி. இது வந்து செக் பண்ணிக்கோங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலு நாச்சியார் அவர்கள். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. இவங்களுடைய காலம். வேலு நாச்சியாரோட கணவர் வந்து முத்து வடுகநாதர். அவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆங்கிலேயர் கூட காளையர் கோயில்ன்ற இடத்துல வந்து போரிட்டு அவர் வந்து மரணம் அடைஞ்சிருப்பார். ஆக்சுவலாக வந்து அவர் போருக்கே கூப்பிடல, ஆங்கிலேயர் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு முதுகில் குடு குத்தி அவங்கள வந்து சாவடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா முத்து வடுகநாதருக்கு ரெண்டு ஒய்ஃப் வந்திருக்காங்க. வேலு நாச்சியார் ஒருத்தவங்க, இன்னொன்று கௌரி நாச்சியார்னு ஒருத்தவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டாவது மனைவியை கூப்பிட்டுட்டு தான் அவர் வந்து அங்கே போயிருக்காரு. அந்த டைமில் அவங்க ரெண்டாவது மனைவி இவங்க கூட ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் பேச்சுவார்த்தைக்கு போயிருப்பாங்க. அந்த டைமில் போருன்னே அறிவிக்காமல் ஆங்கிலேயர் மட்டும் படைகளை கூப்பிட்டு வந்து இவங்களை வந்து சூழ்ச்சி மூலயமா சாகடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத் எண்பதில் எட்டு ஆண்டுகள் வந்து அவங்க வேலு நாச்சியார் வந்து மருது சகோதரர்களோட துணையோட திண்டுக்கல் கோட்டையில் வந்து அதாவது பதுங்கியிருந்து போர் பண்ணுறதுக்கான எல்லாமே கற்றுக்கிட்டு ஹைதர் அலியோட துணையோடும், அப்புறமா வந்து திண்டுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா கோபால நாயக்கர் இருப்பாங்க, அவங்களோட துணையோடும் இவர் என்ன பண்ணு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எட்டு வருஷம் கழித்து வந்து போராடி அந்த விஜயதசமி அந்த நாளில் வந்து இவங்க மறுபடியும் வந்து அவங்க கோட்டையை மீட்பாங்க, சிவகங்கை கோட்டையை. இதில் வந்து பார்த்திங்கன்னா குயிலி வந்து அவங்களே கொளுத்திக்கிட்டு அந்த ஆயுத குட கிடங்கை வந்து அழிச்சிடுவாங்க. மருது சகோதரர்களை ஹெல்ப்பு, அதுக்கப்புறம் ஹைதர் அலி வந்து ஐயாயிரம் தரைப்படை ஐயாயிரம் குதிரைப்படை அமைச்சிருப்பாங்க. இவங்களெல்லாம் வச்சு அவங்க வின் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி காலி பண்ணதுன்னு பார்த்தோன்னா இவங்க தான், அந்த பெருமைக்குரியவங்க. அடுத்து அந்த இன்னொரு கொஷின் நான் சொன்னேன்ல, முத்துவடுகநாதர் இறந்த இடம் வந்து காளையர் கோயில். அந்த கொஷின் நான் எடுக்க மறந்துட்டுருக்கேன். அந்த கொஷின் நல்லா பார்த்துங்க. அவர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, எந்த இடம்? காளையர் கோவில். அந்த கொஷின் வந்து முக்கியமான கொஷின், ஓகேங்களா? காளையர் கோவில் அதுவும் பார்த்துக்குங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவரை பற்றின கொஷின்னு. தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்து பாட்டு நூலை இயற்றியவர். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்து பாட்டு நூலை இயற்றியவர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவரை பற்றின ஒரு முக்கியமான கொஷின் ரிப்பீட்டடாக கேட்குறாங்கன்னா அது இதுதான். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் யாரை பாட்டுடை தலைவனாக வச்சு பாடல் பாடியிருக்காரு? தொண்டைமான் இளந்திரை. தொண்டைமான் இளந்திரனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்து பாட்டு நூலை இயற்றியிருக்காரு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அந்த நூல் என்ன? ஓகேங்களா? சிறுபாணாற்றுப்படையா, பெரும்பாணாற்றுப்படையா, அதில் வரும் இல்லைங்களா மலைப்படுகடாமா, இந்த நூலில் எந்த நூல் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதியிருக்காருன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இவங்கள பற்றின அடுத்து வந்து யாரை பற்றின விஷயங்கள் வந்து கொஷின் அதிகமாக அரைஸ் ஆகலைன்னா தமிழ் ஒளி, அடுத்து கி. வா ஜெகநாதர், இவங்கள பற்றின கொஷின் வந்து நமக்கு அவ்வளோவா அரைஸ் ஆகலை. எப்போனா ஒரு டைம் தான் கேட்டிருக்க மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம அவங்கள நூல்வெளியில் நான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் கொடுத்துட்றேன். நம்ம கண்ணதாசன் பார்த்தோம். இந்த கண்ணதாசன் பற்றி பார்க்கலாம். கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா, கவியரசு என்ற சிறப்பு பெயர் இருக்குது. இவங்க காவியம், கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாடகம், புதினம்னு பல வடிவங்களில் இவங்க நூல் எழுதியிருக்காங்க. திரைப்பட பாடல்னால தான் இவர் ஃபேமஸ் ஆனார். தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. நாமக்கல் கவிஞரும் வந்து தமிழக அரசவை கவிஞர். இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஏசு காவியின் இயேசுவின் வாழ்க்கை வரலாறு, அதாவது இயேசு காவியமாக எழுதியிருப்பார். அதுதான் வந்து நம்ம இந்த நூலில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதை சொல்ல வராங்க. இதில் நமக்கு முக்கியமான விஷயம் முத்தையா, சிறப்பு பெயர் கவியரசு, கவிதை, காவியம், கட்டுரை, சிறுகதை, நாடகம், புதினம்னு பல எழுதியிருக்காரு. திரைப்பட பாடல் ஆசிரியர். இயேசு காவியன்ற நூலையும் எழுதியிருக்காரு. அடுத்து அவரை பற்றினது இன்னொரு நூல்வழி. காலக்கணிதம் என்னும் பாடப்பகுதி கண்ணதாசன் தான். முத்தையா இயற்பெயர், இவருடைய இயற்பெயர் முத்தையா. சிவகங்கை மாவட்டம் சிறு சிற்றூரான சிறுகுடல்பட்டி, சிவகங்கை மாவட்டத்தில் சிறுகுடல். பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி அப்புறம் பாடலாசிரியாக இருக்கார். நைன்டீன் ஃபார்ட்டி நைன் இந்த ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர். இதை கேட்பாங்க, திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். அடுத்து மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். திரைப்பட பாடல்கள் மூலயமா வந்து எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யாருன்னு கேட்பாங்க, கண்ணதாசன். சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. தமிழக அரசின் அரசவை கவிஞர், அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இது வந்து அவருடைய ஃபேமஸான ஒரு லைன், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, என் நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. இது ஓல்டு புக்கில் இருக்கும், வெரி இம்பார்ட்டன்ட். நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, என் நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. இந்த கூற்று கண்ணதாசன் அவர்களுடையது. அடுத்து முடியரசன் பற்றி பார்த்தோங்களா? முடியரசன் இயற்பெயர் வந்து துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாம் வந்து இவருடைய நூல்கள். இவரை வந்து நம்ம திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்வோம். புதியதொரு விதி செய்வோன்ற நூலில் வந்து இவர் எழுதியிருப்பார். அடுத்து புதியதொரு விதி செய்வோம்ல நானிலம் படைத்தவன். அடுத்து முடியரசன் பற்றி ஓல்டு புக்கில் வந்து கொஞ்சம் கண்டென்ட் அதிகமாக கொடுத்துருந்தாங்க, இதை பார்த்துடலாம் நம்ம. முடியரசன் வந்து இயற்பெயர் இயற்பெயர் வந்து துரைராசு, பெயர் வந்து முடியரசன், இயற்பெயர் துரைராசு. பெற்றோர் வந்து சுப்புராயலு சீதாலட்சுமி அம்மையார். சுப்புராயலு சீதாலட்சுமி. பெரியகுளம், தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதை இதெல்லாம் இவர் எழுதினது. மேசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். இதை வந்து ஒரு தனி கொஷினாக கேட்டிருக்காங்க. பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டது. இந்த கொஷினும் கேட்டிருக்காங்க. பூங்கொடி என்னும் காவியத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இந்த ஆண்டு நோட் பண்ணிக்கங்க, தமிழக அரசு பரிசு பெற்றிருக்காரு. பூங்கொடி என்னும் காவியத்துக்காக நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் தமிழக அரசு பரிசு பெற்றிருக்காரு. அடுத்து முடியரசன் பாரதிதாசன் பரம்பரையை தலைமுறை கவிஞர்களில் மூத்தவர். முடியரசன் வந்து இந்த பாரதிதாசன் பரம்பரையில் வருவாங்கல்ல, அதில் முடியரசன் தான் மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகுபவர். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. முடியரசன் பற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதில் இந்த கொஷின் தான் ரொம்ப முக்கியம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? இங்கு கேள்விக்குறி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் வியர்வை போற்றியவர். இதுவும் ஒரு கொஷினை கேட்டிருக்காங்க. அப்புறம் மக்கள் கவிஞர். அவ்வளோதான், சிம்பிள். நெக்ஸ்ட் கொஷின், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவரை பற்றின ஓல்டு புக்கில் இருக்கிறது. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர். திரையிசை பாடல்கள், உழைக்கும் மக்களின் துயரங்கள், பொது உடைமை சிந்தனைகள் அதெல்லாம் வந்து இவருடைய பாடல்களில் இருக்கும். பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள செங்கம்படுத்தான் காடு. இந்த கொஷின் வந்து ஓல்டு கொஷினில் வந்து கேட்டிருக்காங்க. செங்கம்படுத்தான் காடு வந்து யாருடைய ஊருன்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் வாழ்ந்த காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வயசுலேயே வந்து இறந்துட்டுருக்காரு. காலம் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து தாராபாரதி. தாராபாரதியுடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அப்படியே தாரா தாராவை திருப்பி போட்டிங்கன்னா ராதான்னு வந்துடும். இயற்பெயர் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தாராவை திருப்பி போட்டிங்கன்னா ராதான்னு வந்துடும். ஈஸியாக இயற்பெயரை ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து கவிஞாயிறு என்னும் அடைமொழியை பெற்றவர். புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள்லாம் இவருடைய பாடல். தாராபாரதி கவிதை தொகுப்பும் இவருடையதான். வேலு நாச்சியார் பற்றின விஷயம் வந்து ஓல்டு புக்கில் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. ஒரு பேராகிராஃப் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் முதலாவதாக குறிப்பிடும் தமிழக பெண் வேலு நாச்சியார். ஓகேங்களா? வேலு நாச்சியார் இவங்க வந்து செல்லமுத்து சேதுபதி சக்கந்தி முத்தம்மாளோட இவங்களை வந்து அவங்க அப்பா அம்மா ஆண் வாரிசு போல் இவங்களை வளர்த்துருப்பாங்க. குதிரை, சிலம்பம், வாள்வீச்சு இது எல்லாமே வந்து இவங்க கற்றுட்ருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் முத்துவடுகநாதரை வந்து மணந்திருப்பாங்க சிவகங்கை மன்னர். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் சிவகங்கை சீமையின் மீது ஆங்கிலேயர் படையெடுத்த போது முத்துவடுகநாதர் மீது போர் தொடுத்து அவர் என்ன ஆயிருப்பார் அப்படியும் ஒரு கதை இருக்குது. போர் புரிஞ்சாங்கன்னு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை கூப்பிட்டு அவங்கள அழிச்சிட்டாங்க அப்படின்ற மாரி ஒரு கதை இருக்குது. இவர் வந்து வீர மரணம் அடைந்தார்னு சொல்லியிருக்காங்க. வேலு நாச்சியார் வந்து மைசூர் மன்னர் ஹைதர் அலி கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க. பேசி அதுக்கப்புறம் ஐயாயிரம் படை வீரர்கள் அனுப்பிச்ச பிறகு அவர் என்ன பண்ணியிருப்பாங்க, மருது சகோதரர்கள் கூட சேர்ந்து ஆயிர ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து அவங்க சிவகங்கையை மீட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்கள பற்றின ஒரு சின்ன ஸ்டோரி. அடுத்து நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்திங்கன்னா தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர்னு பன்முகத்தன்மை இருக்குது. இவர் காந்திய கவிஞர்னு சொல்லுவாங்க. ஏன்னா காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியிருப்பார். அதனால் காந்திய கவிஞர். இவருடைய பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர், என் கதை, சங்கிலி. இது வந்து ஈஸி இவருடைய பாடல்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா நாமக்கல்ல கல் இருக்கும். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், மலைக்கள்ளன், இதில் கல் இருக்கா? நாமக்கல் கவிஞர் பாடல்கள் இதுலேயும் கல் இருக்குது. என் கதை, கல்லால் அடித்தா ஒருத்தர் கதை வந்து முடிஞ்சிடும், அப்புறம் என்ன ஆகும் அவங்களுக்கு சங்கு தான் அப்படின்ற மாரி ஈஸியாக நீங்கள் ஒரு கோர்வையாக ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் அவர்கள். இவர் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை அந்த பாடலை எழுதியவரும் நாமக்கல் கவிஞர் தான். அடுத்து அவரை பற்றின ஃபுல் டீட்டெயில் ஓல்டு புக்கில் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம்.
ஏன்னா அவரை பற்றின கே கொஷின் வந்து அரைஸ் ஆகுது, அதனால தான். கவிஞர் வந்து வே ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தவர். வே ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்திருக்காரு. நாமக்கல் மாவட்டம் மோகனூர். வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள் தான் வந்து இவங்களோட அப்பா அம்மா பெயர். இவர் வந்து கவிதை போட்டி பலவற்றில் வந்து பரிசு பெற்றிருக்காரு. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். நடுவண் அரசு இவங்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்துருக்கு. இவர் வந்து காந்திய கவிஞர்னு சிறப்பி சிறப்பிக்கப்படுகிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு டு எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இவருடைய காலம். அடுத்து அதாவது இவர் வந்து நிறைய மலர் மலர்னு முடிகிற மாதிரி நூல்கள் எழுதியிருப்பாங்க. மலர் மலர்னு முடிகிற மாதிரி நூல் வந்து உங்களுக்கு யாரும் வேறு யாரும் ஆசிரியர் தெரியலன்னா நீங்கள் நாமக்கல் கவிஞர் போட்டுருங்க. எல்லாத்துலேயும் மலர் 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 இருக்கும் பாருங்கள். திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர்னு சொல்லிட்டு மலர் மலர்னு முடிகிற போகிற நூல்கள்லாம் வந்து இவர் எழுதியிருப்பார். அடுத்து நாமக்கல் கவிஞரின் படைப்புகள் கொடுத்துருக்காங்க. இசை, இது வந்து பொருத்துக்களை கேட்குறாங்கப்பா. இசை நாவல்கள் எத்தனை? மூன்று. கட்டுரை பன்னிரெண்டு, தன் வரலாறு மூணு, அதுக்கப்புறமா புதினங்கள் ஐந்து. மேட்ச் மேட்சாக படிச்சுக்கோங்க. இசை நாவலும் புதினமும் தன் வரலாறும் மூணு எழுதியிருக்காரு. அடுத்து புதினமும் சிறு காப்பியமும் ஐந்து எழுதியிருக்காரு. இது ரெண்டும் பேரா வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு அஞ்சுக்கு அப்புறம் மொழிபெயர்ப்புகள் நாலு, அதுக்கப்புறமா வந்து இலக்கிய திறனாய்வுகள் ஆறு, அதுக்கப்புறமா நமக்கு கவிதை தொகு தொகுப்புகள் பத்து, கட்டுரைகள் பன்னிரெண்டுன்னு இதை தனித்தனியாக நீங்கள் கொஞ்சம் பிரித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுத்தில் கேட்பாங்க. இன்னொரு முறை சொல்லிடுறேன். இசை நாவல் மூணு, கட்டுரை பன்னிரெண்டு, தன் வரலாறு மூணு, புதினம் ஐந்து, இலக்கிய திறனாய்வு ஏழு, கவிதை தொகுப்பு பத்து, சிறுகாப்பியம் ஐந்து, மொழிபெயர்ப்பு நாலு. அடுத்து நான் இது வந்து பார்த்திங்கன்னா கி. வா ஜெகநாதன் பற்றினது. ஓகேங்களா? கொஷின் வந்து அவரை பற்றி நிறைய இல்லைன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடல் தான் நாட்டுப்புற பாடல். இதனை வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. நமக்கு புக்கில் மலையறிவு என்னும் டாப்பிக்கில் வந்து இவர் நாட்டுப்புற பாடல் எழுதியிருப்பார். கி. வா ஜெகநாதன் வந்து அதை தொகுத்திருப்பாங்க. உழவு தொழில் பற்றிய பாடல்கள்லாம் கி. வா ஜெகநாதன் தொகுத்திருப்பாங்க. அடுத்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்து பார்த்திங்கன்னா சங்ககால புலவர். கடியலூர் ஊரில் வந்து வாழ்ந்திருப்பார். பெரும்பாணாற்று படையில் பட்டினப்பாலை. நான் கேட்டிருந்த இந்த கொஷின்னு கரு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து பெரும்பாணாற்று படை அப்புறம் பட்டினப்பாலை ரெண்டு நூல் வந்து அவர் இயற்றிருக்காங்க பத்து பாட்டில். பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன் பற்றி இவர் தான் பாடியிருக்கார். இந்த கொஷின் தான் வந்து கேட்டிருக்காங்க அங்கே. முந்நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு வரை அடிகள் நமக்கு பாடப்பகுதியை இங்கே கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பானோர் போன்றோர் வந் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவது தான் ஆற்றுப்படை இலக்கியம்னு சொல்லுவாங்க. இது கேட்பாங்க. ஆற்றுப்படுத்துதல்னு சொல்லுவாங்க. அதுதான் ஆற்றுப்படை இலக்கியம். நமக்கு இதில் வந்து பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ரெண்டு நூல் இவருடையது. இவர் சங்ககால புலவர். கடியலூர்ன்ற ஊரில் பிறந்திருக்காரு. தொண்டைமான் இளந்திரையன் தான் பாட்டுடை தலைவனாக வச்சு பெரும்பாணாற்றுப்படையில் வந்து இவர் பாடியிருக்காரு. அடுத்து ஃபைனல் தமிழ் ஒளி பற்றினது. தமிழ் ஒளி வந்து பார்த்திங்கன்னா அவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு அறுபத்தி அஞ்சு புதுவை. இவரை பற்றின கொஷின் வந்து அதிகம் அரைஸ் ஆகலை, இந்த வருஷம் அரைஸ் ஆனாலும் ஆகலாம். அதனால் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா புதுசாக வந்து இவரெல்லாம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லைனா வந்து நம்ம கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கிடைக்கல. சப் சம்டைம்ஸ் வந்து இது வரைக்கும் கேட்கல, இந்த டைம் கேட்கலான்ற மைண்ட் செட்டில் வந்து கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு அறுபத்தஞ்சு புதுவையில் பிறந்திருக்காரு. பாரதியாரின் வழி தோன்றலாகவும் பாரதிதாசன் மாணவர். இந்த கொஷின் கேட்டு கேட்கலாம். பாரதியாரின் வழி தோன்றல், பாரதிதாசனின் மாணவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கவிஞர் தமிழொலி. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பனின் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவருடைய படைப்புகள். முக்கியமாக அதில் கொஷின் கேட்கலாம் அப்படின்னா ஒன்று நூல் கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா பாரதியாரின் வழித்தோன்றல் பாரதிதாசனின் மாணவர் யாருன்னு கேட்கலாம், கவிஞர் தமிழொலி. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம அலகு செவன் வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வரைக்கும் ரிவிஷன் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோட சேர்த்து ஒரு எட்டு வீடியோ வந்து அலகு செவனுக்கு வந்து ரிவிஷன் வீடியோ கொடுத்துருப்போம், அதெல்லாம் பார்த்து முடிச்சிருங்க. தென் வந்து அடுத்து அலகு சிக்ஸுக்கு மூவ் ஆன் பண்ணலாம் ரிவிஷனுக்கு. நெக்ஸ்ட் வீடியோ அலகு செவனில் இருந்தால் அலகு சிக்ஸில் இருந்தால் வரும். கண்டிப்பாக லாஸ்ட் டைம் உங்களுக்கு இதெல்லாம் நல்ல ஒரு ரிவிஷனுக்கு ஃபீல் ஆகும். நீங்கள் இந்த வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து தமிழ் டெஸ்ட் இருபது நாளைக்கு இருபது டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. அதை நீங்கள் ஃபுல் மாடல் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். நூறு நூறு கொஷின், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கொஷின் இந்த இருபது நாளில் பார்க்க போகிறோம். அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். ஆன்சர் வந்து யூடியூப்பில் செக் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.